பொழுது விமான நிலையத்தில் இறங்கி மரக்கடை பகுதியிலே முதல்ல கூட்டம் நடத்துவதற்கு அனுமதித்திருக்கக்கூடாது. மரக்கடை ரொம்ப நெரிசலான இடம். நான் பல கூட்டங்கள் அங்கே பேசியிருக்கிறேன்.
ம்.
சாதாரண கூட்டங்கள் நடத்துவதற்குரிய இடம். நீ பொட்டலில் போய் நடத்து, மாநாடு போட்டு நடத்து, மாநாடு போல் நடத்து. நிறைய பேர் வருகிறார்கள். 7 கிலோமீட்டர் தூரத்தை 5 மணி நேரத்தில் கடக்க வேண்டியது இருக்கிறது என்று சொன்னால், நீ எல்லாரையும் கூட்டிக் கொண்டு விமான நிலையத்தில் வந்து அவன் நடந்து போய் நீ பின்னால் ஊர்ந்து போய் இந்த ஊர் முழுவதும் துன்பப்பட வேண்டுமா என்று கேட்கிறேன் நான். போலீஸ்காரனுக்கு அறிவு இருந்தால் அந்த ஊர்வலத்தை தடுத்திருக்க வேண்டும். வெளியே போகின்றவன் போக முடியாது, கடை திராது, வேலை நாள் சனிக்கிழமை. ஆகவே யாரும் செயல்பட முடியாதபடி ஊரை திகைப்படைய செய்து உன்னுடைய பலத்தை காட்டுவதற்கு நினைத்தால் அதற்கு மக்கள் படுகின்ற துன்பம் எவ்வளவு? ஒரு ஊரே நிலை குலைந்து விட்டதே.
ம்.
நீ மக்களை எதுக்காக நீ துன்பப்படுத்த வேண்டும்? நீ எத்தனை பேரை கூட்டு கூட்டாமல் போ.
ம்.
எதற்காக மக்களை துன்பப்படுத்துகிறாய்? ஒரு ஊரை நெருக்கடிக்குள்ளாக்குகிறாய். என்ன பலம் இருக்கிறது என்றால் அதை காட்டி இந்த மக்களுக்கு துன்பப்படுத்தி மக்களை உணரும்படி செய்வேன் என்று சொல்வது என்ன அரசியல்?
ம்.
கருத்துக்களின் மூலம் மக்களிடம் போ, கூட்டத்தை கொண்டு போய் பொட்டலில் நடத்து. உனக்கு பெருங்கூட்டம் வருகின்ற காரணத்தினால். இப்போ சாதாரண கூட்டங்கள் எல்லாரும் நடத்துகிறார்கள், மரக்கடையிலே தான் நடத்துவார்கள். நான் பல கூட்டங்கள் பேசியிருக்கிறேன். அதனாலே இதெல்லாம் சும்மா வெட்டியாக நிலை குலைகிறது பார். ஊரையே நான் நிலை குலைய வைத்து விடுகிறேன், செயல்பட விடாமல் முடக்கி விடுகிறேன், என்னுடைய பலத்தை அதன் மூலம் இந்த ஊர் அறியும் என்று சொன்னால் மக்கள் இந்த துன்பத்தினால் வெறுப்படைவார்கள்.
அப்போ நீங்க வந்து இப்போ.